புகழணும், ஆனா அதுக்குள்ள நீங்க தான் வந்து.
மேஷ ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் ஹெல்த்தை பாதுகாத்துக் கொள்வது நல்லது. செவ்வாய் அடுத்த திருவாதிரை சாரத்தில் இருக்கும்போது உங்கள் ஹெல்த்தில் அதிக கவனம் தேவை. வண்டி வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செவ்வாய் திருவாதிரை சாரத்தில் செல்லும்போது விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. புதன் சிம்மராசியில் இருக்கிறார். புதன் கன்னி ராசிக்கு வந்த பிறகு மேஷராசிக்காரர்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருக்கும்போது வாகனத்தை செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். விபத்துகள் நடத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது.
வாரத்துக்கு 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 வாரம்
செவ்வாய் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த ராகு 12ஆம் இடத்தில் இருக்கும் தேவையில்லாத விரயங்கள்லாம் ஏற்படும்.
அதானே புரியுது.
தண்டமாக ஏதாவது விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க தான் நல்லபடியா முடிக்கணும்.
திருமணமாகாத மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வர வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் நீசமாக இருக்கிறார் கன்னியில் 18ஆம் தேதி வரைக்கும். சுக்கிரன் துலா ராசிக்கு வரும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நீங்கள் முயற்சி செய்யுங்கள். 11ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டு இரண்டாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சனி 8ஆம் இடத்தையே பார்க்கிறது, கவனம் வேண்டும். சனி 8ஆம் இடத்தை பார்க்கறது கவனம் வேண்டும். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. ஸோ தேவையற்ற செலவுலாம் வரும். இந்த 12ஆம் குரு 2ஆம் இடத்தில் இருக்கு. பிஸ்னஸ் பண்ணுற மேஷராசிக்காரர்கள் வெளிநாட்டு தொடர்பு மூலம் வருமானம் வரும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மூலம் வருமானம் வரும்.
12வது பேர் ரெண்டாம் இடத்துக்குனால வெளிநாட்டு தொடர்பு மூலம் வருமானம் வரும். 12வது பேர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால செலவுகள்லாம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் மூலம் செலவுகள் அதிகமாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கிறது.